மருத்துவர், வழக்கறிஞர் உட்பட ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் சென்னையில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு பகுதியைச் சேர்ந்தவர் மருத்துவர் பாலமுருகன். இவர் அண்ணாநகர் பதிமூன்றாவது பிரதான சாலையில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் குடும்பத்துடன் வசித்து வந்தார். பாலமுருகன் அப்பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் மருத்துவராக பணிபுரிந்து வந்தார். இவருக்கு திருமணமாகி தஸ்வந்த் குமார் மற்றும் லிங்கேஷ் குமார் ஆகிய இரண்டு மகன்கள் இருந்தனர். பாலமுருகனின் மனைவி சுமதி உயர்நீதிமன்ற வழக்கறிஞராக பணிபுரிந்து வந்தார். சமீப நாட்களாக நீதிமன்றத்திற்கு செல்வதில்லை என கூறப்படுகிறது. இவர்கள் சென்னையில் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக வசித்து வந்துள்ளனர். இவர்களது வீட்டில் பணிப்பெண்ணாக ரேவதி என்பவர் பணியாற்றி வந்துள்ளார். கடந்த புதன்கிழமை இரவிலிருந்து உடல்நலக் கோளாறால் அவதிப்பட்டு வந்த ரேவதி மருத்துவரிடம் மருந்து கேட்டு போன் அடித்துள்ளார்.